ஜீரோ டு ஃபைவ் வரைக்கும் எப்படி எழுதுற முறையை பார்க்கலாமா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒன் ஒன்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒன்ல இருந்து, அங்கிருந்து இல்ல. ஒன். ஆ, ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க. குட். என்னது அது? குட். அடுத்த நம்பர் போலாமா? ஓகே, அடுத்து ஒன் எழுதுங்க. எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்? ஆ, ஸ்டார்ட் பண்ணுங்க. Very good, super. அது என்ன நம்பர்? குட். டூ போடுங்க. Very good. என்ன நம்பர் அது? Very good. Okay, start பண்ணுங்க. Very good. என்ன நம்பர்? என்ன நம்பர் அது? Three. Good. Okay, very good. இல்ல, இப்படி வாங்க, இப்படி வாங்க. ம், முடியல பாருங்க. லாஸ்ட் லாஸ்ட் எண்ட் வரைக்கும் போங்க. Okay, good, super. அது என்ன நம்பர்? ஃபோர். ஓகே, ஃபைவ் போடுங்க. Very good. என்ன நம்பர்? சூப்பர்.